அதே போன்று இன்றைய மாணவர்கள் மத்தியிலே மிகைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம் எதுவென்றால் மேக்கப் கலாச்சாரம். சிரிப்பு சொல்லக்குள்ள எல்லாருக்கும் சிரிப்பு வருது இல்லையா? ரைட், மேக்கப் கலாச்சாரம் எந்த அளவுக்கு பாடசாலைக்குள்ள நாங்க பார்த்தா விளங்குது. இன்றைக்கு கருத்த பிள்ளைகளை பார்க்க இயலாது. என்ன கருப்பா இருக்கிற பிள்ளைகளை பாடசாலையில பார்க்க முடியாது. போன கிழமை கருப்பா வந்த பிள்ளை இன்றைக்கு பார்த்தா வெள்ளையா வருது. ஒன் வீக்ல அப்படியே வெள்ளையாயிடுறாங்க, ஆளே மாறி போயிடுது. என்ன நடக்குது? கிரீமுகளை பூசுறீங்க, இப்படித்தானே? பாடசாலைக்குள்ள வரக்குள்ள பார்த்தா கண்ணுக்கு ஐப்ரோ, வாய்க்கு லிப்ஸ்டிக், முகத்துக்கு மேக்கப். பாடசாலையில இருக்கிற ஒழுக்க ஒழுங்கு கட்டுப்பாட்டு குழுவாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவுதான் சொன்னாலும் நாங்க அவடத்துதான் இருப்போம் என்றே மாணவர்கள் இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் நாங்க எப்ப மாத்தலாம்னு சொன்னா, எப்ப எங்களுடைய உள்ளத்துல இறையச்சம் வருகிறதோ அப்ப நாங்க மாறுவோம். யாரும் சொல்லி என்ன செய்யலாதே, நாங்கள் மாற மாட்டோம். எங்களுடைய உள்ளத்துல எப்ப இறையச்சம் வருகிறதோ, எப்பொழுது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், நான் நாளை மறுமையில் விசாரிக்கப்பட இருக்கின்றேன் என்ற எண்ணம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுதுதான் நாங்கள் திருந்துவோம். அந்த எண்ணம் மாத்திரம்தான், அந்த இறையச்சம் மாத்திரம்தான் எங்களை நேர்வழிப்படுத்தும். என்ன நடக்குதுன்னு கேட்டா, இந்த கிரீமுகளை பொறுத்த வரைக்கும் அதுல ஜின்கோஸ் ஆக்சைடுன்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. ஜின்கோ ஆக்சைடு ஒன்றும், அடுத்தது பேரியம் சல்பேட். இந்த ரெண்டும் என்ன செய்யுதுன்னு சொன்னா, எங்களுடைய உடல்ல எங்களுடைய தோல்ல பட்டதுக்கு பிறகு பின்னால எங்களுடைய உடல்ல இருக்கின்ற சிறுநீரகத்தை செயலிழக்க செய்யும். அது உடனடியா விலங்கல் என்று சொன்னாலும் கொஞ்சம் காலம் போகல என்ன செய்யும், சிறுநீரகம் செயலிழந்து போகும். அதே மாதிரி அவர் சொல்றார், அந்த கிரீம்களை பாவிக்கிறதுனால கல்லீரல்ல கல்லீரல் செயலிழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அதே போல இந்த கிரீம்களை நாங்க பாவிக்கிறதுனால எங்களுக்கு புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனுஷனையும் ஒவ்வொரு கலர்ல படைச்சிருக்கிறான். ஒன்று, நாங்க ரெண்டு நிறத்துல தான் இருக்கிறோம் பெரும்பாலும். இப்ப கொஞ்சம் கருப்பா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையுமே இல்ல. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய தோல்ல என்னத்தை வச்சிருக்கிறான்? மெலனின்ங்கிற நிறப்பொருளை கூடுதலா வச்சிருக்கிறான். அவ்வளவுதான் வித்தியாசம். வெள்ளையா இருக்கிறார்களுக்கு என்ன மெலனின் நிறப்பொருள் குறையும், கருப்பா இருக்கிறார்களுக்கு மெலனின் நிறப்பொருள் கூடு, அவ்வளவுதான். இந்த நாங்க கிரீம்களை போட்டு போட்டு வெள்ளையாகும் போது என்ன நடக்கும்னு கேட்டா, சூரியன்ல இருந்து வார கழி ஊதா கதிர்களை என்ன செய்யாதுன்ற எங்களோட தோல் அதுல வடிகட்டாது, ஒன்றையுமே ஃபில்டர் பண்ணாது. அது எல்லாத்தையுமே உறிஞ்சு கொள்ளுமாக இருந்தால் காலப்போக்கில் எங்களுக்கு புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் இருக்குது. இது கட்டாயமாக பாடசாலை மாணவிகளாகிய நீங்க விளங்கிக் கொள்ளும். இப்ப இந்த கலாச்சாரத்துல இருந்து நாங்க ஒதுங்கணும். எதுக்காக? ஒன்று, பாவம்ங்கிறது ஒரு புறம் இருக்கே. முதலாவது என்ன, எங்களுக்கு நோய் வந்துடும். நாங்க வாழ வேண்டிய வாழ்க்கையே வாழாமலுக்கு என்ன செஞ்சிருவோம், இடையில பாதியில போகக்கூடிய நிலைமை வந்துடும். அப்ப அதனால என்ன செய்ய முடியாது, இந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய, ஒதுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான் எப்படின்னு சொன்னா, வலா யுபதீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹர மின்ஹா. உங்களுடைய அலங்காரங்களை பிறர் அறிய வேண்டும் என்பதற்காக நீங்க என்ன செய்யாதீங்க, வெளிப்படுத்தி தெரியாதீங்க.
எங்களோட அலங்காரங்களை நாங்க வெளியில கொண்டு போய் காட்ட இயலாது. நாங்க வெளியில எப்படி போகணும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருதோ அந்த அடிப்படையில் தான் நாங்க வெளியில போகணும். இப்படி அலங்காரங்களோட நாங்க போவோமாக இருந்தால் நாளை மறுமையிலே நாங்கள் அது குறித்து நிச்சயமாக விசாரிக்கப்படுவோம். அறியாமை காலத்தில பெண்கள், அதாவது ஜாஹிலியா காலத்தில பெண்கள் எப்படி இருந்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய வருகையை முன்கூட்டியே அறிவிக்கக்கூடியதாக கால்களிலே சலங்கைகளை கட்டி கொண்டு வருவார்களாம். அவங்க வாரத்துக்கு முந்தைய என்ன செய்யும்? சத்தம் கேட்கும். அவங்களோட வருகையை அறிவிக்கிறதுக்காக வாரத்துக்காக அந்த சலங்கட சத்தம் கேட்கும். அப்படி இப்படி அறியாமை காலத்து பெண்களை போல நீங்க நடந்து கொள்ளாதீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே போல நாங்க பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்தியில ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது இந்த மேக்கப்பை பத்தி அப்படியே தெளிவா வருது. பச்சை குத்துற பெண்கள், பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள், ஒட்டுமுடி வைக்கும் பெண்கள், வைத்து விடும் பெண்கள், அழகுக்காக வேண்டிய பல்லுகளுக்கிடையிலே இடைவெளி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பெண்கள், அதே போல புருவ மயிர்களை மழித்துக் கொள்ளக்கூடிய பெண்கள், இந்த பெண்களை எல்லாம் அல்லாஹு தாலா சபிப்பானாக, அல்லாஹ்வுடைய தூதரும் சபிக்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இன்றைக்கு இதெல்லாம் சர்வசாதாரணமாக நம்முடைய சமூகத்திலே அரங்கேறுகின்றது. ஒரு திருமணம் வந்து விட்டது என்று சொன்னால் என்ன நடக்குது? முதலாவது ஃபேஷியல் தானே கொண்டு போன உடனே முதலாவது செய்யறது ஃபேஷியல். ஃபேஷியல் என்ன? இந்த முகத்தில் இருக்கிற முடிகளை மலிக்கிறதே, இந்த கண் புருவத்தை மலிச்சு அப்படியே கேள்விக்குறி மாதிரி கறி விடுறது. அல்லாஹு தாலா நாங்க எப்படி இருந்தால் அழகாக இருப்போமோ அப்படித்தான் படைச்சிருக்கிறான். அல்லாஹு தாலாவை விட அழகாக படைக்கக்கூடியவன் யாருமே இல்லை. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், மனிதனை நாம் மிக அழகான அமைப்பிலே படைத்திருக்கின்றோம் என்று. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் படைத்த படைப்பிலே மாற்றத்தை ஏற்படுத்துகின்றோம். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் படைத்த படைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தும் பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான், அல்லாஹ்வினுடைய தூதரவர்களும் சபிக்கிறார்கள் என்று சொல்லி காட்டுகின்றார்கள்.